கேளாதலிக்கு முன் கேடில் புகழை கேடு செய்யாதல் அருணாச்சலா, நைந்தழிக்கணியால் நல்லநிலை பதத்தில் நாடியிற் கொள்ளலம் அருணாச்சலா, நோக்கியே கருதிமை தாக்கியே பக்குவம் ஆக்கினி ஆண்டருள் அருணாச்சலா, என்போலும் தீனரை இன்புற காத்தினி என்னாலும் வாழ்ந்தருள் அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய. எல்லாரும் எப்படி இருக்கேள்? நான் அருணாச்சலன் புண்ணியத்தில் ஓடின்னு இருக்கேன் எனக்கு. அதாவது இந்த லைட்னிங் வந்து அவ்வளோவா லைட்டிங் வந்து சரியாக கொஞ்சம் கிரெயின்ஸ் வருது. இப்போ புது இடம் இப்போ ஷிஃப்ட் பண்ணிட்டு இருக்கேன் அருணாச்சல அப்பா அனுகிரகத்தில். இந்த இது வந்து நான் லைட்டிங் கொஞ்சம் இதுவாக இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டைம் வேணால் நான் ஹாலில் வந்து செட் பண்ணி பேச பார்க்குறேன். ஓடின்னு இருக்கு. அதான் அருணாச்சலத்தோட மகிமை. அதில் வந்து தொடர்ந்து இன்றைக்கி பேச போகிறது மூணு விஷயங்கள். டேவிட் காட்மேன், அதுக்கப்புறம் சாது ஓம் திண்ணை சுவாமிகள், அதை ஒட்டி மேட்டூர் சுவாமிகள், இவ்வளோ வரையும் பார்க்க போகிறோம். டேவிட் காட்மேன் என்னன்னாக்கா, நான் வந்து இங்கே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் பண்ணேன் அவருக்கு. என்னமோ ஒரு அனுகிரகம் கொ குறைஞ்சி போ போன மாதிரி ஒரு சோர்வாக இருந்தது. ரமணர் நம்ம நினச்சிக்கலையோ, இன்னும் இன்னும் நல்லா நினச்சிட்டு இருந்து எல்லாத்தையும் யூஸ் பண்ணிட்டு இருக்கணுமோ, அந்த பதினாலு வருஷம் போகத்திலேயே உழண்டிருந்து அதனால தான் இப்படி வந்திருக்கோமோ அப்படின்லாம் நினச்சிட்டு டேவிட் காட்மேனுக்கு வந்து ஒரு மெயில் பண்ணேன். ரமணர் இது அனுகிரகம் எப்படி கிடைக்கும், நான் இந்த மாதிரி வே வேறு ஒரு இடத்துல இருக்கேனே அப்படின்னு சொல்லி. அதுக்கு அவர் சொல்லியிருந்தார், ரமணர் காலத்திலேயே வந்து அந்த சவுத் அமெரிக்காலேருந்து ஒரு பெ பெரு மவுண்ட் பெரு பக்கத்துலேயே ஏதோ ஒரு ஒரு கப்பல் வருவா. அவள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு சேமித்த காசு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு பகவானை பார்க்கணும்னு சொல்லி ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஷிப்பெல்லாம் இது பண்ணி வருவாள். அப்போ வந்தம்போது பகவான் வந்து சொல்லுவார், நீங்கள் அங்கேருந்தே என்னை வந்து வேண்டின்னு இருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதுக்கப்புறம் வந்து தெரியுமே, நீங்கள் வந்து அந்த பெரு அந்த இடத்துல இந்த பீச்சில் ரெண்டாவது பெஞ்சில் உட்காந்துருந்தானே பேசின்னு இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார் பகவான். என்னன்னாக்கா, குருவை நம்ம வந்து நினச்சோம் அப்படின்னாக்கா அவளுக்கு வந்து இமீடியட்டாக அந்த ஒரு ப்ரெசன்ஸ் வந்து அவளுக்கு தெரிஞ்சிடும். இது வந்து சாரதா அம்மா லக்ஷ்மண சுவாமிகள் எல்லாமே வந்து சொல்லியிருக்கா. இந்த மாதிரி வந்து குருவை நம்ம நினச்சிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம ப்ரெசன்ஸ் வந்து அவளுக்கு வந்து இமீடியட்டாக தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டோம். அதனால் பகவான் அதை வந்து அவர் சர்வஜனா எல்லா இடத்துலையும் சர்வவியாபியாக இருக்கேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்கார். சர்வம் வாசுதேவமயம் ஜெகத்துன்னு. அதுக்கப்புறம் வந்து சாது ஓம் சாது ஓம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா, ஏன் சாது ஓம் திண்ணை சுவாமிகள் ரெண்டு பேரையும் சேர்த்து பேசணும்னா, ரெண்டு பேருமே ஒரு இடத்த தான் கடைசியில் ஷேர் பண்ணிட்டு இருந்தா. சாது ஓம் வந்து கலெக்டரேட்டில் ஒர்க் பண்ணிட்டு பகவான் காலத்திலேயே தான் வந்தார். திண்ணை சுவாமிகளும் பகவான் காலத்திலேயே பகவானை பார்க்க வந்தார். இதில் சாது ஓம் வந்து ஜானகி அம்மாள் அப்படின்னு தஞ்சாவூரில் புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவில் இருக்கே, இந்த புன்னைநல்லூர் தான் சாது ஓமுக்கு சொந்த ஊர்.
அந்த புன்னைநல்லூரில் இருக்கும்போது ஜானகி அம்மாள் அப்படின்னு தஞ்சாவூரில் ஒரு மாமி இருந்தால், அவள் வந்து சத்சங்கமாய் நிறைய நடத்தின்னு இருந்தா. அதுக்கு தான் அவர் முதல்ல போயிட்டு இருந்தார் சாதுவோம். அந்த மாமி இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சது தான் வந்து ரமண பகவான். அதுக்கப்புறம் அந்த ஜானகி அம்மாள்கிட்ட ரொம்ப போகிறாரோ இல்லையோ, பகவானை வந்து இருக்க பிடிச்சிட்டு செல்ஃப் என்கொயரி டீச்சிங்கையும் அருணாச்சல மகிமை கிரிவலத்தை வந்து ரொம்ப பிரதானமாக பண்ணினது சாதுவோம். சாதுவோம் பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க, திருப்பி ரிப்பீட்டில் சொல்கிறேன். மனசுக்கு என்னென்ன வருதோ அதை ஷே ஷேர் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ வந்து சாதுவும் பகவானை பா பார்த்து உங்களுக்கே தெரியும், பகவானை வந்தபோது பார்த்தம்போது முதல்ல வந்து அவருக்கு உருவமே தெரியல, நமஸ்காரம் பண்ணார். அதுக்கப்புறம் தான் உருவமே தெரிஞ்சுது, பகவானோட உருவமே சோஃபாவில். அப்புறம் வந்து டிஃபன் சாப்பிடும்போது வந்த வேலையை பாருன்னு சொன்னதை பகவான் வந்து பகவான் தனக்கு கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷனாக அவர் நினச்சிட்டார். அப்போ வந்து என்னன்னாக்கா சாது ஓம் வந்து பகவானோட மகா நிர்வாணத்துக்கு அப்புறம் வந்து இந்த ஆசிரமம் வந்து ரொம்ப இதுவாக குறைஞ்சு அந்த ரொம்ப டல் பீரியட் இருந்த பொழுதும் திருப்பி தஞ்சாவூருக்கே போயிட்டார். அங்கே போய் சாதனை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டோம். அவர் கலெக்டரேட்டில் இருந்ததுனால அவருக்கு ஏதாவது பென்ஷன் வந்திருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். எப்படியோ அவள் ப்ரொசீட்ஸை வச்சுட்டு இருந்தா. அதுக்கப்புறம் தான் கணேசன் அண்ணா கடைசி காலத்தில் அவளெல்லாம் இங்கே கூட்டின்னு வந்தா. முக்கியமாக சொல்லணும்னாக்கா முருகனாரோட இந்த லிட்ரரி ஒர்க்லாம் இருக்கே அதெல்லாத்தையும் சாது ஓம்கிட்ட தான் அவர் வந்து ஒப்படைச்சார். என்னென்ன குருவாச்சக கோவை, அதுக்கப்புறம் வந்து பதமாலை, அதுக்கப்புறம் ரமண ஞான போதம் அப்படின்னு ஒம்பது சாப்டர் ஏதோ நிறைய எழுதியிருக்கார் முருகனார். அந்த செய்யுள் எல்லாமே இவர்கிட்ட கொடுத்தார் சாது ஓம்கிட்ட. இவர் டிரான்ஸ்லேட்லாம் பண்ணி அந்த புக்கெல்லாம் வந்திருக்கு. எனக்கு பேர் மறந்து போயிடுத்து, ரிச்சர்டு யாரோ ஒருத்தர்னு நினைக்கிறேன், சுவாமி. ஆமாம், பேர் மறந்து போயிடுத்து பாருங்க, அந்த அளவுக்கு மெமரி இருக்குது. அதான் சொல்கிறது, இப்போ தான் ரியல் டெஸ்ட்டு. அப்போ வந்து அந்த எப்படியோ குருவாச்சக கோவைன்னு அந்த ஞாபகம் இருக்கே மனசுக்கு, அந்த முட்டிலும் ஏதோ ஒன்றை மறக்க நான் மறந்தாலும் நின் அருள் மறவாது அப்படின்னு பாடியிருக்கா. நற்றவா உன்னை நான் மறக்கினும் நான் சொல்லும் உந்தன் நாமமே அப்படின்னு முருகனார் பாடியிருக்கார் சன்னதி முறையில். அதை தவிர வந்து நான் மறந்தாலும் நின் அருள் மறவாது அப்படின்னு சொல்லி அருணாச்சலத்தை நான் மறந்தாலும் அப்பா என்னை மறக்கக்கூடாது. ஒவ்வொரு வீடியோலையும் எமோஷனல் ஆகிடுறேன் அப்படின்னு நினச்சிக்காதீங்கோ. அது யார் பார்க்க போகிறா, நம்ம ரமண சத்சங்கத்தில் நம்ம அருணாச்சலா கிளப் எல்லோரும் பார்க்குறேன், அதனால் அப்படியே நான் போடுறேன், தப்பாக நினச்சிக்காதீங்கோ. அப்புறம் வந்து என்னென்னாக்கா ச சொல்ல வந்தேனே அந்த அதெல்லாம் எழுதினார். அதை தவிர வந்து அந்த அதெல்லாம் மொழிபெயர்த்தார். அருணாச்சல மாண்பு அதை அவர் எழுதியிருக்கார். அதே மாதிரியே சாதனை சாரம்னு அவர் நாலு சாப்டர் எழுதினது தான் path of Ramana one and two பார்ட்டில் அழகாக செல்ஃப் என்கொயரிலாம் அவர் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கார். இவரோட ரூமை ஷேர் பண்ணின்றது இப்பவும் இருக்குது. இந்த திருவண்ணாமலையில் யோகிராம் சுரத்குமார் ஆசிரமத்துக்கு முன்னாடி திருவள்ளுவர் ஸ்டோர்ஸ்னு முன்னாடி ஒன்று இருந்தது, அதான் எனக்கெல்லாம் அடையாளம். இப்போ அங்கே வேறு ஏதோ ஒரு கடை வந்துடுது. எனக்கு அருணாச்சலத்தில் இருக்கிற ஒவ்வொரு மண்ணுமே புனிதம் சார், அங்கே இருக்கிற ஒவ்வொரு கடையும் புனிதம். இந்த பதினாலு வருஷத்தில் நான் எங் சுத்தாத இடம் கிடையாதுன்னு பெருமையாக சொல்லிக்கிறதுக்கு இல்லை. எனக்கு அந்த திருவள்ளுவர் ஸ்டோர்ஸ், அவள் முன்னாடி யார் வச்சுட்டு இருந்தா, அந்த பிங்க் ஹவுஸ் எல்லாமே வந்து அதிதி ஆசிரமம் எல்லாமே மனசில் அப்படியே பச்சை பசேர்னு இருக்குது. அருணாச்சலம் தான் இருக்குது. நீ மனசு எங்கே இருக்கோ அங்கே தான் நம்ம இருக்கோம் அப்படிம்பா. அந்த மாதிரி இதுவே நமக்கு இப்படி இருக்கே. அப்போ கிருஷ்ணா ராதையெல்லாம் என்ன ஸ்டேட்டில் இருந்திருப்பா? கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு உருகினாலே, கிருஷ்ணர் போனதுக்கப்புறம் வந்து மதுராவுக்கு போனதுக்கப்புறம் விருந்தாவனத்துலேருந்து உருகினாலே இப்போ தெரியறது அதோட அருமையெல்லாம். அப்போது எதுக்கு சொல்ல வரேன், அந்த திண்ணை சுவாமிகளோட ஷேர் பண்ணினார் சாதுவோம். திண்ணை சுவாமிகள் வந்து ஒரு கெமிஸ்ட்ரி ப்ரொஃபஸராக இருந்து வந்து தான் இரு அப்படின்னு ரமண மகரிஷி சொன்னார், இருந்துட்டார். ஏன் மேட்டூர் சுவாமிகளை கனெக்ட் பண்ணுறேன் அப்படின்னா, மேட்டூர் சுவாமிகள் வந்து பரமாச்சாரியாலோட பக்தர் அவர். யார்? மேட்டூர் சுவாமிகள். மேட்டூர் சுவாமிகள் வந்து மேட்டூர் கெமிக்கல்ஸ்னு ஒரு இடத்துல ஒர்க் பண்ணார் மேட்டூரில். இன்னும் அந்த கம்பெனி இருக்குன்னு நினைக்கிறேன் இப்போ. அங்கே ஒர்க் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் மகா பெரிவாரோட அனுகிரகத்தில் அவரையே மானசீக குருவாக தழுவி மகாபெரிவா மகாபெரிவான்னு கடைசி காலம் வரையும் உருகினார். திண்ணை சுவாமிகளும் சரி, கே மேட்டூர் சுவாமிகளும் சரி, கெமிஸ்ட்ரி சம்மந்தப்பட்டவா. திண்ணை சுவாமிகள் கடைசி வரையும் டீச்சிங்கே பண்ணலை, இருன்னார், இருந்துட்டார். அதுக்கப்புறம் மேட்டூர் சுவாமிகள் என்ன பண்ணார், கடைசி ஒரு மாதத்துல தான் டீச் பண்ணார். அப்படியே படுத்துட்டு அப்படியே உருளுவார், கஷ்டப்பட்டார் பாவம். அது ஒரு வீடியோ கூட இருக்குது. அப்போ ஒரு கப்புள் வந்து அமெரிக்காவில் ரொம்ப நாளாக மேட்டூர் சுவாமிகளோட டிவோட்டிஸாக இருந்தவா அடிச்சு பிடிச்சி அவரோட மகா நிர்வாணத்துக்கு முன்னாடி வந்தா. அப்போ தான் அவர் டீச்சிங்கே ஆரம்பித்து கையை எடுத்து ஒசத்தி அனுகிரகம் பண்ணுறதெல்லாம் பண்ணார். ஒன்றுமே மகா பெரிவாளை தவிர வேறு யார் எதுவும் தெரியாது பாவம். அந்த அளவுக்கு ஒரு உருகி உருகிய ஒரு குரு பக்தியோடு இருந்த மகான் மேட்டூர் சுவாமிகள். நீங்கள் போட்டு பார்த்தா வரும், இதில் போட்டு பார்த்தீங்கன்னா மேட்டூர் சுவாமிகள், சிவன் சார், அந்த மாதிரி மேட்டூர் சுவாமிகளும் வரும். ஸோ இப்போது எல்லாமே கவர் பண்ணிட்டேன். வேகமாக சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க, இதுவே எட்டு எட்டு நிமிஷம் ஆகிடுது, போர் அடிக்கிறேனோ என்னமோ. ஸோ அந்த ரமண நினைவுகளோடு ஓடின்னு இருக்கு. நாளைக்கு ஆவணி ஆகட்டும். போன வருஷம் என்னமோ காமோ காரிஷி ஜபம்லாம் ரொம்ப ஏதோ ஸ்பெஷலாக சொல்லிலாம் போட்டேன், சங்கல்பம் இதெல்லாம் லீவ் போட்டுருவேன். இந்தியாவிலலாம் ஆவணி அவிட்டம் வந்ததுன்னா ஆவணி ஆவட்டத்துக்கு காயத்ரி ஜபத்துக்கும் லீவ் போட்டுருவேன். அப்பா எப்படி வச்சுருக்காரோ அப்படி இருக்கட்டும் சார். ஏதோ ஒரு தேவாரம் படிச்சுட்டு நம்ம இது பண்ணலாம். அந்த புக்கை எடுத்துன்னு வந்தேன், தேவார திருப்பாராயண திரட்டு அப்படின்னு சொல்லி. துஞ்சலும் துஞ்சலில்லாத போ கேட்டுட்டு போங்க, டக்குன்னு ஆஃப் பண்ணிடாதீங்க, ஒரு நிமிஷம்தான். துஞ்சலும் துஞ்சலில்லாத போழ்தினும் நெஞ்சகணைந்து நினை மின்னால் தோறும் வஞ்சகம் மற்றடி வாழ்த்த வந்த கூர் அஞ்ச உதைத்தன அஞ்சழுத்துமே. நம சிவாயவே நம சிவாயவே நம சிவாயவே நம சிவாயவே.
கிரிவலம் பாத வீடியோலாம் பார்த்தேன், அன்னதான வீடியோலாம் எல்லாமே எல்லா சேனல்லையும் பார்த்தேன். அப்பாவை தரிசனம் பண்ணிகிட்ருக்கேன். மலையெல்லாம் அப்படியே இது என்னென்னமோ சொல்லுவாளே திருதராஷ்டிரன் வந்து விதுரர் வந்து சொல்ல சொல்ல கேட்டான், ஆ அப்படி இருக்கா, விஷுவலைஸ் பண்ணிட்டான் விஸ்வரூப தரிசனம்லாம் எனக்கு தெரியலையே அப்படின்னு. அப்புறம் விஸ்வரூப தரிசனத்துக்கு வந்து அவர் பேர் மறந்து போயிடுத்து, யார் மகாபாரதத்தை சொல்லுவார் இல்லையா, அப்போ வந்து சஞ் சஞ்சயன் சஞ்சயன் நினைக்கிறேன். சஞ்சயன்னா ஆமாம், அவர் தான் வந்து சஞ்சயோ வாச்சான் தானே வருது. சஞ்சயன் தான் திருதராஷ்டிரனுக்கு டிரான்ஸ்லேட்டராக சொல்லுவார். அந்த மாதிரி அப்பாவை நான் நினச்சிட்டே இருக்கேன் எல்லா யூடியூப்பையும் பார்த்து. அதாவது திருதரா கிருஷ்ணர் வந்து பகவத்கீதை உபதேசம் பண்ணும்போது அர்ஜுனனுக்கு என்ன நடக்கிறது என்ன நடக்கிறது அப்படிமா திருதராஷ்டிரன் கண்ணு தெரியாமல். அப்போ வந்து சஞ்சயன் தான் இப்படிலாம் நடக்கிறதுன்னு ஞான திருஷ்டியில் பார்த்து லைவ் டெலிகாஸ்ட் சொல்லுவான். அந்த மாதிரி இப்போது யூடியூப்பில் பார்த்து இந்த பாவியும் அப்பாவை நினச்சிட்டு இருக்கேன். பாவின்னு சொல்லிக்கக்கூடாது, நம்மளோட ஹிந்து தர்மத்தில் வந்து விவேகானந்தர் சொன்ன மாதிரி இந்த ஆத்மாவும் இந்த பிரம்மமும் நான் உணராத பிரம்மமும் அகங்காரத்தோடு இருக்கிற இந்த இந்த நான் வந்து அந்த நிஜனான வேண்டுகிறது. கேளாதலிக்கும் முன் கேடில் புகழை கேடு செய்யாதல் அருணாச்சலா, நைந்தடி கணியார் நல்லிலை பதத்தில் நாடிற் கொள்ளலாம் அருணாச்சலா, நோக்கியே கருதிமை தாக்கியே பக்குவம் ஆக்கினியே ஆண்டல் அருணாச்சலா, என்போலும் தீனரை என்புற காத்தினி என்னாலும் வாழ்ந்தல் அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சலமனாய.